ஜமைக்கா நாட்டில் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த நெல்லை இளைஞரின் உடல் 3 மாதங்களுக்கு பிறகு சொந்த ஊர் கொண்டு வரப்பட்டது. நெல்லை நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், மேயர் உள்ளிட்டோர் இளைஞரின் உடலுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். நெல்லை சந்திப்பு மீனாட்சிபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் விக்னேஷ். இவர் ஜமைக்கா நாட்டில் உள்ள சூப்பர் மார்க்கெட்டில் பணி செய்து கொண்டிருந்த போது கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி அங்கு கொள்ளையர்களால் நடத்தப்பட்ட துப்பாக்கி சூட்டில் படுகாயமடைந்து உயிரிழந்தார். இந்நிலையில் உடலை தாயகம் கொண்டு வருவதற்கான முயற்சிகளில் அவர் குடும்பத்தினர் ஈடுபட்டனர். மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டோரிடம் மனு அளித்த சூழலில் உடலை கொண்டு வருவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. நெல்லை நாடாளுமன்ற உறுப்பினர் ராபர்ட் புரூஸ், பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வஹாப் உள்ளிட்டோர் முயற்சிகளை எடுத்த நிலையில் தமிழக முதலமைச்சரை சந்தித்தும் உயிரிழந்த இளைஞரின் உறவினர்கள் கோரிக்கை வைத்தனர். பிறகு மத்திய மாநில அரசுகளின் உதவியுடன் இளைஞரின் உடலை கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. நேற்று முன்தினம் ஜமைக்காவிலிருந்து நியூயார்க் கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து திருவனந்தபுரம் கொண்டு வரப்பட்டு பின்னர் ஆம்புலன்ஸ் மூலம் நெல்லை சந்திப்பில் உள்ள விக்னேஷ் இல்லத்திற்கு உடல் கொண்டு வரப்பட்டது. உறவினர்கள் மற்றும் குடும்பத்தினர் அஞ்சலி செலுத்தினர். பின்னர் நெல்லை நாடாளுமன்ற உறுப்பினர் ராபர்ட் புரூஸ், பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வகாப், நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் ஆகியோரும் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். அதன் பின்னர் இறுதி சடங்கு செய்யப்பட்டு நெல்லை சிந்து பூந்துறையில் உள்ள மின் மயானத்தில் உடல் தகனம் செய்யப்பட்டது. இச்சம்பவம் அப்பகுதியை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது.